ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு வெள்ளை அவலும் ஈர அரிசி மாவும் வச்சு எப்படி ஒரு உருண்டை பண்ணலாம், இல்லை அடை செய்யலான்னு பார்க்கலாம். உருண்டையாக பண்ணுறது தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். உப்பு உருண்டை சொல்லுவோம் இல்லையா, அந்த மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். நல்லா அவலை வந்து ரெண்டு முறை நல்லா அல உரசி உரசி அலசி நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம்னாலே ஊறிடும் அது. ஓ அதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. அப்புறம் நான் இட்லிக்கு அரைக்கும் போது கொஞ்சம் இட்லி மாவு எப்பவும் எடுத்து வைப்பேன். அந்த இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். வெறும் அரிசி மாவு மட்டும். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கினேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு, நாலு பீன்ஸை நறுக்கி வச்சாச்சு. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி இது எல்லாமே நறுக்கி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, கடுகு, உளுந்து, துவரம்பு சாரி கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயை வச்சுட்டு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, கடுகு, உளுந்து, மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, வரமிளகா இது எல்லாத்தையும் போடுங்க. அது நல்லா வந்த உடனே பச்சை மிளகாவும் இஞ்சியும் முதல்ல போடுங்க. அது கொஞ்சம் சுருண்டுட்டோம். சுருண்டதுக்கப்புறம் வெங்காயம் போடலாம். வெங்காயம் போட்டுட்டு அது நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் போட்டு அது நல்லா வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயமும் தட்டி விட்டுடலாம். பெருங்காயம் தட்டி விட்டுட்டு க கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு இது ரெண்டுத்தையுமே இது கூட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா அவல், வெள்ளை அவல், அதை நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பிழிஞ்சு ஆட் பண்ணும்போது உதிரி உதிரியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கும். நம்ம கிளறும் போது அது மேஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் வே எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவு அதையும் சேர்த்து ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். நல்லா திக்காக மாவு, சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்க்கும்போதே என்ன பதத்தில் வச்சுருக்கேன்னா, அதுக்குள்ளே நம்ம ஒரு தட்டு எடுத்து இட்லி இட்லி பானையில் தட்டு அடித்தட்டு மட்டும் எடுத்து நான் எண்ணெய் தடவி எடுத்து ஸ்டீம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இதை நீங்கள் அடையாக தட்டி போட்டும் சாப்பிடலாம், இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணியும் உருண்டையாக சாப்பிடலாம். நைட்டில் மோஸ்ட்லி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது நல்லது. அதனால் நான் நைட்டு பண்ணதால் இதை ஸ்டீம் பண்ணியே கொடுத்துட்டேன். இப்போ இதை உருண்டை உருண்டை உருண்டையாக பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுன்னா இதை கொழுக்கட்டை ஷேப்லேயும் பிடிச்சிக்கலாம், பிடி கொழுக்கட்டை மாதிரி இந்த உருண்டையாகவும் பண்ணிக்கலாம். அது நம்மளோட ஆப்ஷனல் தான், நம்மளுக்கு என்ன விருப்பமோ அப்படி செய்துக்கலாம். நான் இப்போ இது எல்லாத்தையுமே உருண்டையாக பண்ணேன். ரெண்டு பீஸ் மட்டும் கொழுக்கட்டை மாதிரி மேலே பண்ணி வச்சேன். எனக்கு ஒரு ஆசை அதை பண்ணணுன்ட்டு, அதனால் அதை இப்போ செய்து வச்சு நல்லா ஸ்டீம் ஆகட்டும். நல்லா ஸ்டீம் ஆனோன்னா ஒரு ஃபோர்க் வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா ஓகே வெந்துடும். இது என்ன மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் கூட தேவைப்படாது, ஆவியில் சீக்கிரம் வெந்துடும். அரிசி மாவும் இதுவும் தானே, சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதை எடுத்துட்டு ஒரு தட்டில் நாலு பீஸ் எடுத்து வச்சுட்டு சா டொமேட்டோ சாஸ் வச்சு தான் சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு சட்னி பண்ண டைம் இல்லை, மைண்டும் இல்லை, அதனால் சட்னி பண்ணலை. சட்னியோடு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், தக்காளி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதோட சாஸோட மட்டும் வச்சு சாப்பிட்டேன். இதுவே எனக்கு எக்ஸலண்ட்டாக இருந்தது. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.